விஜய்க்குமான சர்ச்சைகள்லாம் நிறைய கிளம்பியது. கிசுகிசுக்கப்பட்டது, அப்புறம் சர்ச்சைகள்லாம் போனது. தாலி எடுத்து கொடுத்துருக்கலாம், மாலை எடுத்து கொடுத்துருக்கலாம். trishaவும் அந்த கல்யாணத்துக்கு ஜோடியாக சேர்ந்து வந்தாங்க. ஒரே விமானத்தில் ரெண்டு பேரும் ஒரே பக்க பக்கமாக உட்கார்ந்து சீட்டில் போனாங்கன்னு சொல்லப்படுது. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்கள பார்க்க விரும்பலை, கோவாவுக்கு மட்டும் போகிறீங்க, அது எப்படிங்க அப்படின்னு கேட்குறாங்க. சமூக வலைத்தளத்தில் இது நடந்துகிட்ருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் சினிமா உலகத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காக பேசப்படுறது கீர்த்தி சுரேஷோடைய திருமணம்.
ஆமாம்
அதுலேயும் முக்கியமாக பேசப்படுறது வந்து தளபதி வந்து அதில் கலந்துக்கிட்டாருன்னு.
ஆமாம்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? அவர்
அப்போ தளபதி அதுக்கு முன்னே சில அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சில ரெண்டு படம் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து அந்த பைரவா, அது ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது அப்படின்வாங்க. ஏற்கனவே அவங்க எப்படி trishaக்கும் விஜய்க்கும் ஒரு கெமிஸ்ட்ரியோ அந்த மாதிரி இவங்க நடிப்புலையும் அந்த மாதிரி கெமிஸ்ட்ரி இருந்தது. அதே மாதிரி சர்க்கார்லேயும் பண்ணியிருந்தாங்க சேர்ந்து. சர்க்காரை விட பைரவாவில் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது, அவங்களுக்குள்ள நல்லா சேர்ந்து நடித்தாங்க. அது இல்லாமல் அவங்க விஜயோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் நடிக்க வர்றதுக்கு முன்னே அவருடைய நான் ஃபேனாக இருந்தேன், அவருடைய பார்த்துருக்கேன், கேரளாவில் வந்திருக்கும் பார்த்துருக்கேன், ஆட்டோகிராஃப்லாம் வாங்கியிருக்கேன்லாம் சொல்லியிருந்தாங்க அவங்க. அந்த வகையில் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல தோழமை நட்பெல்லாம் இருந்தது. இவங்க வந்து சேர்ந்து நடித்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பாண்டிங், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நண்பராக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் அது இன்னொரு சர்ச்சை எழுந்தது இல்லையா, அவங்க வந்து அந்த விஜயோட நண்பர் சஞ்சய், அதாவது இந்த கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய இளைஞர் அணி தலைவர், இப்போ அவர் அந்த போஸ்டிங்கில் இருக்கான்னு நினைக்கிறேன். அவருடைய வீட்டில் இவங்க தங்கியிருந்தாங்க, விஜயை மீட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் முன்னே சர்ச்சைகள்லாம் கிளம்பி இப்போ கூட அவங்க சொல்லியிருக்கும்போது அவங்க சஞ்சய் வீட்டில் இருக்கும்போது எனக்கு நல்ல பாதுகாப்பு இருந்தது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வேறு வகையில் வெளியிலேருந்து பார்க்கும்போது சஞ்சய்னா விஜயுடைய நண்பர், அவர் வீட்டில் இருக்கும்போது இவங்களுக்குள்ள என்ன சந்திக்க ஒரு வழியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கடந்து அதெல்லாம் முடித்து எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து ஏற்கனவே சில கிசுகிசுகள்லாம் இருந்தது அவங்க மேலே. ஒரு நடிகைன்னா கிசுகிசுகள் இல்லாமல் இருக்காது. எஸ்கே கூட ஒரு 3 படம் பண்ணாங்க. அந்த அந்த கெமிஸ்ட்ரியும் நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ரஜினி முருகன், அப்புறம் இன்னொரு படம், கடைசியாக வந்து இன்னொரு படம் பண்ணாங்க. 3 படத்துலையும் கொஞ்ச நாள் அந்த கெமிஸ்ட்ரி அவங்களுக்குள்ளே இருந்தது. அவங்களுக்கும் அந்த லவ் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி வெளியே பேச்செல்லாம் இருந்தது. அது வந்து எஸ்கே கடந்து போயிட்டார். அது வந்து அடுத்த ஹீரோயின்களோடு நடிக்க போன பிறகு அது வந்து விஷயம் வந்து அப்படியே கடந்து போயாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தெலுங்குலேயும் அவங்க பண்ணாங்க. தெலுங்குல நானி கூட 2-3 படம் பண்ணிட்டேன். நானி கூட தான் முதல் படம் தெலுங்குல பண்ணால் அந்த படம் சூப்பர் ஹிட்டு. அதுக்கு பிறகு அவர் கூட 2-3 படம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். வேறு தெலுங்குலலாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தெலுங்குல தான் ஒரு மகாநடிகை, அதில் தான் ஒரு விருது வாங்கினாங்க, தேசிய விருது வாங்கினாங்க. மற்றபடி இவங்க தெலுங்குல சில படங்கள், தமிழில் சில படங்கள் பண்ணாங்க. அந்த வகையில் என்னென்னா, ஒரு இந்த கல்யாணம் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 15 வருஷம் முன்னாடி அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு நட்பு, கல்லூரி கால பள்ளிக்கால நட்பு தான் இப்போ மறுபடியும் ஒரு புதுப்பிக்கப்பட்டு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அது இப்போ தான் சொல்கிறாங்க. முன்னெல்லாம் அவங்க லவ்வை பற்றி சொல்லவே இல்லை. அதாவது படம் முதல் படத்தில் நடிக்கும் போதே நாங்கள் வந்து ஒரு 40-50 கேள்வி கேட்டு நான் பேட்டி எடுத்திருப்பேன், நானும் இன்னொரு நண்பரும். ஃபஸ்ட்டு அவங்க நடிக்க வந்து முதல் ஹீரோயினாக வரும்போது அப்போ மனம் திறந்து நிறைய பேசிடுவாங்க. பிரபலம் ஆகிட்டாங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்க. அதனால் நாங்கள் ஆரம்பத்திலே எல்லா பூர்வீகம் எல்லாமே கேட்டு வச்சுக்குவோம். எங்கே படித்தாங்க, சமைச்சாங்க, சமைக்க தெரியுமா, லொட்டு லுஸ்கு லவ் கிவ் எல்லாம் கேட்போம். அப்போது வந்து இவங்க ஒன்றுமே சொல்ல, காலேஜில் பள்ளி லெவலில் எல்லாம் சொல்லலை. லண்டனில் போய் படித்தது, சமையல் கற்றுக்கிட்டது, சைவம் தான் படிப்பு சமைப்பாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த லவ் பற்றி இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்களுக்குள்ள மறுபடியும் இப்போ கல்யாண முறைப்படி நல்லபடியாக நடந்திருக்கு. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, இவருக்கும் விஜய்க்குமான சர்ச்சைகள்லாம் நிறைய கிளம்பியது. கிசு கிசுக்கப்பட்டது, அப்புறம் சர்ச்சைகள்லாம் போனது, அது சர்ச்சைகள்லாம் கலைக்கப்பட்டு அப்புறம் வந்து இந்த சர்ச்சைகளில் மாட்டக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க வந்து அவருடைய பழைய நண்பரை வந்து அவர் வந்து அவர் தொழிலதிபர் தான். அவருடைய சென்னையில் கூட அவருக்கு ஏதோ ஒரு கம்பெனி இருக்குதுன்னு கேள்விப்படுறேன். அது இதில் சவுதியில் இருக்கார். அவர் கம்பெனியில் பெரிய தொழிலதிபர். அதனால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த கல்யாணம் கோவாவில் தான் ஒரு நிச்சயிக்கப்பட்டு கோவாவில் 11ஆம் தேதின்னு சொன்னாங்க, முடிவு பண்ணாங்க. அதே மாதிரி காலையில் இவங்க வந்து இந்து முறைப்படி காலையிலையும் தாலி கட்டிட்டாங்க, மஞ்சள் தாலி காட்டி மஞ்சள் கயிறோடு தாலி கட்டாங்க. ஈவினிங் வந்து ஒரு கிறிஸ்துவ முறைப்படி அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. இதில் வந்து vijay வந்து அவருடைய ஹீரோ இல்லை, 2 படங்களோட ஹீரோ, நல்ல சிநேகிதர், பிரிய சிநேகிதியுடைய அப்படின்னுடைய பிரிய சிநேகிதி, அதனால் போயிட்டு அவர் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டார். அங்கே போய் அதிகமாக ஒரு பெரிய நடிகராக இருக்கணும், நம்ம தாலி எடுத்து கொடுத்துருக்கலாம், மாலை எடுத்து கொடுத்துருக்கலாம், பெண்ணுக்கு தோழி சில தோழராக கல்யாணத்தில் ஒரு தோழன் மாதிரி இருந்திருக்கலாம். இப்போ வேட்டி கட்டி தானே கலந்துக்கிட்டாரு. அதோடு இவர் கூட அவருடைய இன்னொரு பிரியமான சிநேகிதி trishaவும் அந்த கல்யாணத்துக்கு ஜோடியாக சேர்ந்து வந்தாங்க. ஒரே விமானத்தில் 2 பேரும் ஒரே பக்க பக்கமாக உட்கார்ந்து சீட்டில் போனாங்கன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அந்த விமான டிக்கெட்டும் நம்மகிட்ட கிடையாது. விமான டிக்கெட்டு பார்த்தாலும் அது பழசு மாதிரி வேறு மாதிரி தெரியுது. அது உண்மையா என்னன்னு தெரியாது. ஆனால் சிலர் சொல்கிற சில ஃபோட்டோஸ் பார்க்கும்போது சிலர் சொல்கிறாங்க அப்படி. ஆனால் இவங்க 2 பேரும் இருக்க மாதிரி ஃபோட்டோஸ், உட்காந்துட்டு போகிற மாதிரி ஃபோட்டோஸ் இல்லை. அவங்களும் ஏறக்குறைய trishaவும் அவருடைய ஃப்ரெண்டு தான், கீர்த்தி சுரேஷுக்கு ஃப்ரெண்டு தான். அந்த வகையில் அவங்களும் கல்யாணத்துக்கு வந்திருக்கலாம். இவர் வந்து அதாவது ஒரு நான் என்ன நினைக்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப பிடித்தமான நண்பர்கள், ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தனியாகவே போயிட்டு வாழ்த்தி வர்றது உண்டு. இவர் வந்து ஒரு ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டார். ஒரு கட்சி தலைவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து கட்சி தலைவராக இருக்கார். அவர் என்னன்னா எந்த கல்யாணத்துக்கும் போனாலும் மனைவியோடு தான் போகிறார், மனைவியோடு இருந்து வாழ்த்திட்டு வர்றாரு. இதுதான் வந்து தமிழ் பண்பாடு. இவரும் வந்து ஒரு கட்சி தலைவராயிட்டார், பெரிய நடிகர், மாஸ் ஹீரோ. இவரும் மனைவியோடு சேர்ந்து சங்கீதா மேடமோடு சேர்ந்து போயிருந்தாருன்னா சிறப்பாக இருந்திருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். அவர் போகாமல் அவர் மட்டும் தனியாக போயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு இது. இன்னொரு விமர்சனம் என்னென்னா, உங்களுக்கு சென்னையில் மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்படும் போது அது அவர் மாநாடு நடத்தின அதே ஊரில் விழுப்புரத்தில் மிகப்பெரிய வெள்ளம் வந்தபோது அங்கே போகவே இல்லை. அவர் அங்கே போக விரும்பவும் இல்லை, போக விரும்பினாரோ இல்லையோ, ஆனால் வீட்டில் ஒரு 250 பேர் வர வச்சு நீங்கள் அந்த புயல் நிவாரண நிதி கொடுத்தார். அதை சென்னையிலே நீங்கள் போகல, சென்னையிலே டிபி சத்திரங்கிற தூரம் இல்லை, எங்கே இருக்குது? இந்த பக்கம் தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. ஏறக்குறைய அவர் வீட்டிலேருந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் இருக்கலாம். வீடு தூரத்தில் இருக்கிற வீடு 30-40 கிலோமீட்டர் இருக்கலாம். அவர் நினைச்சா நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க போயிட்டு உதவிகள் பண்ணியிருக்கலாம், போகலை. இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற சில பேரை போயிட்டு வெள்ளத்துக்கு வந்து நேரடியாக பார்த்து ஆறுதல் சொல்லி நீங்கள் உதவி பண்ணுறதான் முறை. ஒரு அரசியல்வாதி இவர் ஆயிட்டீங்க. நடிகராக இருந்தால் நீங்கள் அதை நீங்கள் சாதாரணமாக வீட்டுக்கு வர வச்சு கொடுக்கலாம். ஒரு அரசியல்வாதி ஆகிட்டீங்க, நான் முதல்வர் நாற்காலி கனவுல வேறு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு தான் போய் முதல்ல கொடுத்துருக்கணும். புயல் வெள்ளத்தில் மக்களை பார்க்க உங்களுக்கு நேரம் இல்லை, பார்க்க பயமாக என்ன தெரியல, பார்க்கல, போனால் கூட்டம் கூட்டம் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இருக்கிற விழுப்புரத்துக்கு உங்களை விழுப்புரத்துக்கு போக மாட்டேங்கிறீங்க. விற்கிற வண்டியில் நீங்கள் மாநாடு இடத்துல உங்களுக்கு இடம் கொடுத்தாங்களே, அந்த வெள்ளம் சூழ்ந்து அவங்களுக்கு போய் பார்க்கல. இங்கே பிடி சத்திரம், சென்னையில் பிடி சத்திரத்தில் இருக்கிற மக்களை போய் நீங்கள் பார்க்கல. கோவாவில் இருக்கிற உங்கள் சிநேகிதியை மட்டும் போய் பார்த்து வாழ்த்து சொல்லி, அதுவும் வேட்டி சட்டையோடு கலந்துக்கிட்டு, ஒரு தமிழர் பண்பாடு மாதிரி வேட்டி சட்டையோடு கலந்துக்கிட்டு வாழ்த்துறீங்க, மாலை எடுத்து கொடுக்குறீங்க, நிறைய கிஃப்டெல்லாம் ஒரு பெரிய ஏதோ வைர நெக்லஸ் மாதிரி ஏதோ ஒரு கிஃப்ட்டு கொடுத்ததா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியல, சொல்லப்பட்டது, காதில் விழுந்த ஒரு விஷயம். அது கொடுத்துருக்கலாம். ஒரு பெரிய சிநேகிதி இல்லையா, அதனால் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. இதில் என்ன மக்களுடைய கேள்வி, எங்களை வந்து பார்க்க உங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் கோவாவுக்கு பறந்து போய் இங்கே இருக்கிற சென்னையிலே இருக்கிற வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க விரும்பலை, கோவாவுக்கு மட்டும் போகிறீங்க, அது எப்படிங்க அப்படின்னு கேட்குறாங்க. சமூக வலைத்தளத்தில் இது நடந்துட்டு இருக்கு. அது விவாதம் ஒரு சைடில் வைரல் ஆகி போயிட்டுருக்கு. அதுக்கு அனில் குஞ்சுக்கு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதனால் அது ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அதுக்கு இப்போ எனக்கும் பதில் சொல்லலாம், உனக்கு என்ன அவசியம், அவங்க சேர்ந்து எங்கே வேணாலும் போகிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு வாஸ்தவமான விஷயந்தான். என்ன எங்களுக்கு வந்து இது ஒரு விஜய் அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டதுனால எங்களுக்கு வலியோ வருத்தமோ என்னமோ தெரியல, அதெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கிற மக்களை நீங்கள் பார்க்கல, ஒரு அரசியல் தலைவர் ஆயிட்டீங்க, இங்கே இருக்கிற மக்களை பார்க்க உங்களுக்கு நேரம் இல்லை, கூட்டம் சேர்ந்துருன்றீங்க. ஆனால் எங்கோ ஒரு விமானத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு கல்யாணத்தில் கலந்துக்கிறீங்க, இது என்ன அது? அதுவும் குடும்பத்தோடு நீங்கள் ஒரு மனைவி மக்கள் குழந்தைகளோடு போய் கலந்துக்கிட்டால் அது ஒரு சிறப்பான விஷயமா இருந்திருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் மட்டும் தனியாக போய் கலந்துக்கிறது அதுவும் ஒரு நெருடலான விஷயங்கள். அது நாங்கள் அவங்க மேலே தவறு ஒன்றும் சொல்லலை, நாங்கள் சொல்கிற உதாரணம் இதுதான். நீங்கள் இப்போ கட்சி தலைவர், மாஸ் ஹீரோ, நீங்கள் மக்களுக்கான ஹீரோ. மக்கள் கொடுக்குற பணத்தில் தான் நீங்கள் சம்பாரிச்சிங்க கோடிக்கணக்காக, மக்களுடைய பணத்தில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ மக்களுக்காக தான் நீங்கள் முதல்ல சேவை செய்யணும். அதை விட்டு நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறத பற்றி எங்கள் ஆட்சேபனை இல்லை. இங்கே இருக்கிற மக்களுக்கு போக தயங்குற நீங்கள் அங்கே போகிறது ஒரு பெரிய இதாக இருக்குது, சர்ச்சைக்குரிய விஷயமா மக்கள் பார்க்குறாங்க.
அதாங்க சார், இந்த இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் நாங்கள் நோட் பண்ணது என்னன்னா, அவர் வேஷ்டி சட்டை கட்டியிருந்ததான்.
ம்
என்னன்னா, ஒரு கல்யாணத்துக்கு நம்ம போகும்போது அவர் பெரிய பெரிய கல்யாணத்துக்குலாம் இதுக்கு முன்னாடி போயிருக்காரு. ரொம்ப சிம்பிளா போவார். ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட் போட்டு எங்க இருக்குன்னு ரொம்ப கேஷுவலா இருப்பாரு.
எங்கே இருக்காருன்னே தெரியாது. ஆமாம்
அதாவது நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்தா மட்டும் தான் நம்ம எல்லாருமே வேஷ்டி சட்டை கட்டுவோம். அதான் தமிழருடைய மரபு, எல்லாரும் வீட்லயும் நடக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இவர் வந்து ஆனா வேஷ்டி சட்டில போயிருக்காரு. அப்ப அவங்க வீட்டு கல்யாணமா எடுத்து பண்ணிருப்பாரோ அதை?
அம்மா மலையாள வீட்டு மலையாளிகள் கல்யாணம் வேட்டி சட்டை, கூட இருக்கிறவங்க வேட்டி சட்டை கட்டிங்க. இது அவருடைய கல்யாணம் தானே சார், அவர் வீட்டு கல்யாணம் தானே சார். அவருடைய ஒன்று ஒரு அவங்களுடைய அவங்க சொந்தமான ஒரு கல்யாணம் மாதிரி தான், அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி தான். அது அந்த ஒரு ஃபீலிங்கோடு தான் அவர் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அது இது வரைக்கும் எந்த கல்யாணங்களில் போயிருக்கிறத நம்ம பார்க்கல. வேறு நடிகர் கல்யாணத்துக்கு இந்த நடிகர் கல்யாணத்துக்கு போய் வேட்டியோடு போனதாக நம்ம பார்க்கல இது வரைக்கும். இதுதான் வந்து ஒரு ரொம்ப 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 பிடிச்சமான ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம், பிரிய சிநேகிதின்னு சொல்ல இருக்கலாம். ரொம்ப நெருக்கமாக மனசுக்கு நெருக்கமானவங்களாக இருக்கும்போது நம்ம போய் தனியாக போய் வாழ்த்தணும் அப்படின்னு ஒரு மனசு வரும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு தனியாக போயிட்டு வேட்டி கட்டிட்டு ஒரு சம்பிரதாயமாக மாலை எடுத்து கொடுத்து அதை கொடுத்து வாழ்த்திருப்பான்ல, மனம் திறந்து வாழ்த்தணும்ல உங்களுக்கு. அந்த பழைய நட்பை மனசில் வச்சு மனம் திறந்து வாழ்த்தி ஒரு அந்த அதுக்காக தான். ஏன்னா இதுக்கு மேலே அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவங்க. இதுக்கு பிறகு நம்ம எப்போ நீங்கள் கட்சி தலைவராகிட்டீங்க, இதுக்கு மேலே பிறகு நாம் சந்திக்க போகிறதில்ல, பார்க்க போகிறதில்ல. இப்போ கடைசியாக பார்க்க போகிறோம். கடைசி படம் இந்த பக்கம் நடிக்கிற மாதிரி கடைசி படத்துலேயும் அவங்க நடிக்கலை, ரெண்டு படத்தும் நடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ சந்திக்க முடியாது. இதுக்கு பிறகு கல்யாணம் ஆன பிறகு இவங்க சவுதி போயிடுவாங்க, அப்புறம் ஹனிமூன் கினிமூன் போயிட்டு அப்படியே போயிட்டு அடுத்து குழந்தை பிறந்த பிறகு தான் இவர் போய் பேர் வைக்க ஏதாச்சும் போகணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இப்போ இருக்கிற கடையை ஒரு சந்தித்து ஃபைனல் டச் ஒரு கடைசியாக சந்தித்து வாழ்த்து சொல்லிட்டு ஒரு நட்போடு அந்த ஒரு அன்பான நட்போடு வாழ்த்திட்டு வரலாம் அப்படின்னு நடிச்சுட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.